என்னுடைய ஒரு ஷார்ட் பீரியட் அழைப்பு தான் நான் நேற்று எனக்கு டாக்டர் பட்டம் கொடுக்க உடனே கொஞ்சம் வருணம் நல்லாவே கொஞ்சம் அதிகமாக ஓவராக நமக்கு இருக்குமோ அப்படின்னு நான் இருந்தேன் அப்புறம் நம்ம பண்ணுற தொழில் நம்ம பண்ணுற சேவைக்கு ஒரு பத்திரிகையாளராக என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்தேன் அதே பத்திரிகையாளர்களோடு என் வாழ்க்கையை முடிக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய எண்ணம் ஒரு பத்திரிகையாளரானாலும் எவ்வளோ துரோகங்கள் துன்பங்கள் பல இடங்களில் கைவிடப்பட்டாலும் எப்படி பீனிக்ஸ் பறவை எறிந்து சாம்பலானாலும் சாம்பலில் இருந்து உயிர் பெறும் என்பார்கள் என்னுடைய வாழ்க்கை மே மிக பெரிய சரித்திரங்கள்லாம் சாமி டைரக்டர் சாமிக்கு தெரியும் அந்த சாம்பலில் இருந்து உயிர் பெறுவது எப்படி என்பது என்னுடைய வாழ்க்கையிலாம் நிறைய இடங்கள் நடந்திருக்கு சூழ்ச்சியில் பல இடங்களில் தோற்று போனவர்கள் அதிகம் ஆனால் மன தைரியமும் தன்னம்பிக்கையும் உள்ளவர்களை வீழ்த்த முடியாது என்பதற்கு உங்கள் பத்திரிகை நண்பர் நான் ஒரு முன்னோதாரண என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் எங்கள் அத்தை விமலா ராணி அவங்க பேசுனாங்க நானும் அவங்களும் விடும் மேலே விடும் அவங்கள எப்படியாவது கூப்பிடணும் எனக்கு அதாவது ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லிட்டு ஆரம்பிச்சிடுறேன் துரியதன்கிட்ட பெரிய செல்வம் இருக்குது பெரிய படை இருக்குது எல்லாமே இருக்குது பெரிய பெரிய வீரர்கள் வீராதி வீரர்கள் கூட தான் இருக்காங்க திருவனராக இருக்கட்டும் ஈஸ்மராக இருக்கட்டும் கர்ணனாக இருக்கட்டும் எவ்வளோ கிருபாச்சாரி எல்லா வீரர்களும் பெரிய பெரிய நாட்டு படைகளும் எல்லாமே அவர்கிட்ட இருக்கு ஆனால் பாருங்கள் கிருஷ்ணருடைய அவருடைய உதவி தேவை என்பதற்காக அங்க போய் இருக்கிறார் அங்கே அதே இடத்துல அர்ஜுனனும் போய் இருக்கிறார் அர்ஜுனன் கிட்ட கேட்கிறாரு கிருஷ்ண இது கிருஷ்ணன் கே எழுந்தன உடனே அர்ஜுனனை பார்த்துட்டார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தது அவர் கேட்குறாரு உனக்கு என்ன வேணும் இவனுக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு என்கிட்ட இவ்வளோ வீராதி வீரர்கள்லாம் கிருஷ்ணனுடைய படைகள் அதாவது நாராயண சேனைன்னா அவ்வளோ பெரிய சேனை அப்போ அவ்வளோ பெரிய லட்சக்கணக்கான சேனைகள் தேர்ப்படைகள் படைகள் குதிரைப்படைகள் இவ்வளவு பெரிய படைகள் இருக்குது நான் போர் புரிய மாட்டேன் நான் ஒருவனாக வருவேன் என்னுடைய ஆதரவு ஒருவருக்கு என்னுடைய படைகள் எல்லாம் இன்னொருவருக்கு யார் வேணுனா துரியேதன் ரொம்ப யோசனை பண்ணி படை உலக பெரிய படைகள் இருக்குது பெரிய வீரராதி வீரர்கள் இருக்காங்க அது போதும் அப்படின்னு சொல்லி அதை வாங்கிக்கிட்டார் அர்ஜுனன் என்ன சொல்றாரு நீ மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் மட்டும் வாங்கிக்கிட்டார் பாருங்கள் சூழ்ச்சியும் தந்திரங்களும் அதனுடைய வீரத்தின் வியூகமும் அமைக்க தெரிந்தவர்கள் நம்மளுக்கு வீராதி வீரர்கள் வீட்டுங்க பன்னிக்குட்டி மாதிரி பல குட்டிகள் இருக்க அந்த அது தேவை கிடையாது வீரர்கள் கூட வேணும் உண்மையான வேணும் ஐநூறு பேர் சூழ்ச்சி பண்றவங்க வந்து பந்தா பண்ணுவான் பண்ணுவான் அந்த சூழ்ச்சியில் வீழ்ந்தவர்கள் தான் பெரிய பெரிய வீரர்களும் வில்லாதி வீழ்ந்ததெல்லாம் சூழ்ச்சியின் காரணமாக துரோகிகளின் காரணமாக தோல்வி அடைந்திருப்பார்கள் நல்லவர்களை எப்படியாவது சூழ்ச்சியால் அவர்களை புறந்தள்ளியிருப்பார்கள் இதை நான் எதற்காக சொல்கிறீங்களா எனக்கு இன்னைக்கு நிறைய கூப்பிட்டு பண்ண முடியும் ஒரு பத்து நாளுக்கு கழித்து அது ரஜினி சாரை கூட என்னால் கொண்டு வரணும் ரஜினி சாரை படையப்பாவை நான் பண்ணும்போது ஒரே இதில் இருந்து பேசிட்டு இருப்பேன் பல ஆலோசனைக்கு கேட்பார் ஒரு ஆலோசனை கேட்குறாரு வருஷம் கேட்குறாரு படையப்பா பண்ணும்போது எல்லாருக்கு இவனுக்கு ஒரு செயின் போட்டார் செயின் போட்டு ஒவ்வொருத்தருக்காக அவர் அரசியலுக்கு வரலாமா வேண்டாமா அப்படின்ட்டு அப்போ வந்து என்னுடைய இது வந்து ரவிக்குமார் பக்கத்தில் இருக்கார் டைரக்டர் அவரும் நானும் ஃப்ரெண்டு தான் அவர் நல்லா சொல்லுவார் அப்படி நான் உருளமா வேண்டாம் அப்படின்னா நான் சொன்னேன் சார் உண்மையில் கே எனக்கு அவ்வளோ பெரிய எல்லா நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன் சொல்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன் சார் நீங்கள் இப்போ வந்து சினிமா உலகம் சினிமாவில் ஒரு சொர்க்கம் இது ஒரு சொக்கம் உங்களுக்கு எல்லா வசதிகளும் எல்லா இதுவும் புகழ் பேர் எல்லாம் வர ஒரு சொர்க்கத்துக்கு ராஜாவாக இருக்கீங்க அதே இது அரசியல் அரசியலில் நீங்கள் ராஜாவாக தான் இருப்பீங்க அங்கேயும் நீங்கள் ராஜாவாக தான் இருப்பீங்க ஆனால் அது நரகத்துக்கு ராஜாவாக இருப்பீங்க இங்கே சொர்க்கத்துக்கு தமிழ் தமிழ் ஒண்ணும் அதுக்கு டிஃப்ரெண்ட் அங்கே சொர்க்கம் இங்கே நரகம் அங்கேயும் நீங்கள் தான் ராஜா இங்கேயும் நீங்க தான் ராஜா எது வேணுங்கிறது நீங்க முடிவு பண்ணுங்க அப்படின்னாரு சிகரெட் டப்பு டப்புனே போக அடிச்சு விட்டுட்டே இருக்கிறாரு ஆகவே ரஜினி சார் படமும் பண்ணியிருக்கேன் கமல் சார் பஞ்சதந்திரமா இருக்கட்டும் தெனாலியா இருக்கட்டும் எல்லோருடையுமே ஒரு ஒர்க் பண்ணுற கடவுள் எனக்கு ஒரு வாய்ப்பே ஏற்றிருந்தார் நல்லா தோல்வியிலையும் தந்த அத ஒத்துக்கிட்டு சார் அதை தோக்கிறவன் தான் அட்டி தான் மேல மேல வர முடியும் எங்கெல்லாம் அடி வேலை அவமானப்படும் நீ எவ்வளவு அவமானப்படு சாமி நிறைய அவமானப்பட்டு இருக்காரு கண்டிப்பா அவர் ஒரு கட்டத்தில் அவர் விஸ்வரூபம் எடுப்பார் எனக்கு தெரியும் சாமி கிட்ட ஒரு பெரிய ஒரு ஒரு உண்மையிலே நான் சும்மா சொல்லல அவருக்கு பயங்கரமான ஒரு திறமை உண்டு அதை நான் ரசிச்சவங்கிறனால சில சூழல்ல நம்ம வந்து தப்பானவனா தெரியலாம் நம்மளுடைய படைப்புகள் தவறாக தெரியல நம்ம உழைப்பு தவறாக இருக்கலாம் அவனுடைய உண்மையான அந்த வீரமும் அவன் பண்ணுற அந்த தொழிலும் வந்து என்றைக்குமே அவர் விட்டு கொடுத்ததே கிடையாது இன்றைக்கும் அவர் கஷ்டப்பட்டு இருக்காரு படம் பண்ணணுங்கிற அந்த தினசரி ஆட்ட பேசுவார் நான் ஒரு பக்கம் போயிட்டு நான் ஒரு திருமமாக அவர் ஒரு திருவா போயிட்டேன் இல்லைன்னா நானே வசித்து படம் எடுத்துருப்பேன் ஏன்னா சும்மா எல்லாரும் ஒருத்தர் ஒதுக்குறாங்க நம்மளும் ஒதுக்கிடக்கூடாது கூடாது அவர்கிட்ட ஒரு திறமை உண்டுங்கிறது எனக்கு தெரியும் இன்னைக்கு ஒரு ஷார்ட் பீரியட்ல இன்னைக்கு காலையில தான் எல்லாரையும் கூட முடியல ஆயிரம் வேலைகள் இருக்கும் நம்ம விளையாட்டுதான் வரணுங்கிற அவசியமும் கிடையாது நான் எதுக்கு எனக்கு நண்பர்கள் அந்த எனக்கு எதுக்கு இங்க ஒப்பிட்டோம் என்ற எனக்கு பத்திரிகை நண்பர்கள் போதும் அவர்கள் தான் பலசாலிகள் வேற எல்லாம் வந்திருந்தாலும் எனக்கு அந்த வந்தவர்கள் பலசாலிகள் எனக்கு உண்மையானவர்கள் வர முடியும் வர முடியலன்னு நான் கோமல் சர்மாவுக்கு வரணும்னு என்ன அவசியம் வேண்டி கிடக்கு மத்தியானம் தான் சொன்னேன் போதும் அவங்களும் ஒரு நடிகை தானே கோமல் சர்மாவும் ஒரு நடிகை தானே எவ்வளவு அழகா பியூட்டிஃபுல்லா இருக்காங்க பாருங்க கண்டிப்பாக அவங்க நிறைய படம் பண்ணுவாங்க அதே போல ராஜசேகர் சார் கிங் மேக்கர் உண்மையில எனக்கு அவர் ரொம்ப எங்க வீட்டு பக்கம் தான் அவர் நீங்க எங்க கூட வரணும் சார் உங்களை நான் உங்களுக்கு உங்களை பாராட்டணும்னு சொன்னேன் அதுக்குள்ள எல்லாரும் வந்துட்டு அந்த பாராட்டை பொழுது ஒரு கைத்தடைய அவர் ஹெல்மெட் மட்டும் இல்லை நிறைய ஏழைகளுக்கு உதவி பண்றாரு நிறைய கஷ்டப்பட்ட நிறைய திறமையாளர்களை உருவாக்குறாரு ஒரு தொழிலை தொழிலாக மட்டுமில்லாமல் வியாபாரமாக மட்டுமில்லாமல் பிறருக்கு பயனும் கிடைக்க வேண்டும் ஒரு கேபிசிவா வந்து சாதாரண இருந்தவரை வந்து கூட்டிட்டு போய் ஒரு அவருக்கு ஒரு வியாபாரம் ஒரு தொழிலை கொடுத்து ஒரு குடும்பத்தை வாழ வைக்கின்ற ஒரு அந்த அந்த பெருமை அவர்கிட்ட இருக்கிறது அதனால் அவரை பாராட்ட வேண்டும் என்று நினைத்தேன் அவருங்க வருகை தந்திருக்கிறார் யாருக்கும் நாங்கள் சால் வைதுமே போடலை தான் அப்படி கொள்கையாக இருந்தோம் அதே போல வள்ளலார் பேரவை நமது பாருங்க அவர் பார்த்த சுத்த சன்மார்க்கம் அவருடைய வள்ளலார் பேரவையின் தலைவர் அவர் மாநில தலைவர் எவ்வளோ சிம்பிளா இருக்கார் பாருங்க என்னுடைய ஒவ்வொரு செயலுக்கும் அவர் வந்து கொண்டே இருப்பார் பத்மேந்திரா சுவாமிகள் அவருக்கு நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் எவ்வளவு பாராட்ட சொன்னாலும் எனக்கு அவரை பார்த்துக்கிட்டே இருந்த போல இருக்கு ஒரு பாசிட்டிவான மனுஷன் பாசிட்டிவான எனர்ஜி இன்னைக்கு பாசிட்டிவான ஆட்களை பார்க்கவே முடியாது அப்படியே பார்த்துட்டு வாங்க எப்படி போட்டு தள்ளலாம் எப்படி வேணும் கழுத கீழே இழுத்து தள்ளலாம் பல கதைகளை சொல்றதுக்கு ஆசையோடு இருக்கிறேன் இன்னைக்கு ஏடா என்னுடைய பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்லணும் விஜயுடைய புலிப்படம் நான் வந்து அவர் சொன்ன மாதிரி காசைதான் கடவுளா பண்றதுக்கு தான் எனக்கு வாய்ப்பு தந்து விஸ்வா சுந்தர் டிஸ்கஷெல்லாம் முடிஞ்சு லொக்கேஷன்லாம் பார்த்து முடிச்சிட்டேன் திடீர்னு ஒரு நாள் விஜய் வந்து கூப்பிட்றாரு வீட்டுக்கு வாங்க அப்படின்ட்டு போனால் அண்ணே அடுத்த படம் நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னாரு நான் அப்புறம் பியார் வாங்க சார் அப்படின்னே என்னண்ணே என்ன பியார் இருக்கீங்க ப்ரொடியூஸ் பண்ணுங்கண்ணே என்ன வச்சு என்ன சார் சொல்லி பப்பா பக்கத்து நீ உளர ஆரம்பிச்சுட்டேன் என்ன சார் சொல்லி ப்ரொடியூஸ் பண்ணுங்கண்ணே அடுத்த படம் பண்ணுங்க சிம்பு தேவன் டைரக்டர் ஒரு சின்ன சில்ட்ரன்ஸுக்குள்ள பிடிக்கிற படம் அப்படின்னாரு சரி அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கு விஜய் விஜய் படம் படமா அப்படின்ட்டு அப்புறம் நான் விசுவாசம் தக்க போய் சொல்கிறேன் சார் இந்த படம் நம்ம டைரெக்ஷன் என்ன ஒரு ஒரு மாசம்ல சூட்டிப்பாப்புறோம் ஆனா விஜய் கூப்பிட்டு எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு தரார் அப்படின்னா ஐயே விஜய் சார் வாய்ப்பு தந்தா போயிடுங்க ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னாரு ஆனால அந்த படம் வந்து ஒரு சாதாரணமா எப்படி இருந்ததுன்னா அந்த ஆர்டிஸ்ட வந்து ஒரு வாய்ப்பு தராரு என்னுடைய மூளை வந்து நான் பிசினஸ் மூளை என்பதோட பத்திரிகையாளர் மூளை அதில் முதல்ல வந்து சோபனா போட்டு வச்சிருந்தாங்க ஒரு வில்லி கேரக்டர் அப்படின்னா கதை சொல்லும்போது நம்ம அப்சர்வ் பண்ணுவோம் வில்லி கேரக்டர் அப்படின்னா அந்த வில்லிக்கு கீழே வருங்க தளபதி அப்படின்னாங்க அப்போ தளபதியை வந்து நாசரா போட்டிருக்கு வில்லியை வந்து சோபனாவை போட்டிருக்கு அவங்க பரதநாட்டியம் மாவட்டங்கிட்ட எப்படி ஒரு வில்லி எதிர்பார்க்கணும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஆள் இருக்குமே நல்லா இருக்குமேன்னு நான் சொல்கிறேன் அப்படி சொல்லி வரவழைக்கப்பட்டவர் தான் ஸ்ரீதேவி அவர்கள் ஸ்ரீதேவி அவர்களை மீண்டும் நம்ம ஏன் கொண்டு வரக்கூடாது ஒரு ஹிந்தி மார்க்கெட்டை உருவாக்கலாம் நம்ம ஏன் அவங்கள கொண்டு வரக்கூடாதுன்னு நான் தான் ஐடியா கொடுக்கணும் நீங்கள் எப்படி நம்மளை கூட்டிகிட்டு வந்து வரிக அவங்க கேட்டே கூட நான் கூட்டிகிட்டு வர சார் அதுதான் சாமர்த்தியம் சாதுரியம் அங்கே போய் பாம்பேயில போய் இருக்கேன் மேடத்தை மூணு நாள் போய் தனியாக போய் பார்த்தேன் மேடம் உங்களுடைய உங்களை தீவிர ரசிகன் உங்களுடைய பதினாறு வயதில் படுத்த பதினஞ்சு முறை நான் வந்து சைக்கிளில் போய் சுசீந்திரம் தேட்டரில் பார்த்தவன் நான் அந்த மகிழ் என்கிற அழகை பற்றி அவங்கள பற்றி சொன்னது அவங்க அப்படியே மில்ட் ஆகிட்டாங்க கபூர் மை ஃபேன் அப்படிங்கிறாங்க கபூர் யார் போனிக்க போட்டு சொல்கிறாங்க அவங்களை அப்படியே இது பண்ணி மூணாவது நாள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரேன் ஸ்ரீதேவியை புக் பண்ணுறோம் அடுத்த கட்டம் சுதீப் சுதீப் போனோட சிகரெட்டை கொடுத்து நீங்க விஜய் இல்லையா நீங்க என்ன வந்து வில்லன் அடி வாங்க விஜய்கிட்ட என்ன வந்து அடி வாங்க ஐடியா பண்ணிட்டு வந்திருக்கீங்களா உங்களுக்கு என்ன சம்பளம் சார் பெரிய சம்பளத்தை பேசி அங்கே அப்பவுமே பாதி பணத்தை கையோட கொடுத்ததும் அவர் ஒரு பெரிய பிரச்சனையில் இருந்தார் அவரை புக் பண்றோம் அது ஒரு பேன் இண்டியா படம் எல்லாரும் சொல்றாங்க பஸ்ட் பேன் இண்டியா படமே புலிதான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்கள் நல்ல யோசனை பண்ணுங்கள் பத்திரிகை நண்பர்கள் அதில் கிராபிஸ் வேர்க் லெவலோட கிராபிஸ் பண்ணுங்க கிராபிஸ் ஃபஸ்ட்டு டைம் விஜய் படத்துல டைம் டைம் வரோம் அவ்வளோ எல்லா அதர் லாங்குவேஜில் உள்ளாங்க அத்தனை வரையும் அதில் கொண்டு வந்திருப்போம் அது பேன் இண்டியா படம்ங்கிறது அப்போ யாருக்குமே சொல்லலை ஆனால் உண்மையிலே முதல் பேன் இண்டியா படம் அதுதான் துப்பாக்கிக்கும் கத்தி படம் கத்தி படம் ஜில்லா படம் அந்த படங்களுக்குலாம் ஐம்பத்தெட்டு அறுபது கோடிக்கு தான் பிஸ்னஸ் இருந்தது ஆனால் புலி படத்துக்கு நூறு கோடி பிஸ்னஸை முதல் முறையாக டச் பண்ண படம் அந்த படம் தான் சிம்புதேவன் அதுக்கு முன்னால் ரெண்டு படமும் பிளாப் அந்த பிளாப் படங்களுக்கு அப்புறம் அதை நம்ம எப்படி அதை எப்படி மிருகப்படுத்த வேண்டும் எப்படி அழகுபடுத்த வேண்டும் என்று அழகுபடுத்தினோம் இந்தியாவிலே மோஸ்ட் வாண்டட் மூவிங்கிற பேரில் வந்து புலி ஷாருக்கான் படம் ரெண்டு பேர் தான் வருது அந்த அளவுக்கு அதை மார்க்கெட்டிங் பண்ணுறோம் என்னுடைய நேரம் என்னுடைய கெட்ட நேரம் ஒவ்வொரு மனிதருக்கும் நல்ல நேரமும் வரும் கெட்ட நேரமும் வரும் கூட இருக்கவங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்க போட்டு விடுறான் ஏன்னா விஜய் கிட்ட பிடி டி மாதிரி நம்ம போக முடியலையே பிடி டி செல்வகுமார்க்கு கிடைக்கிற பேர் எனக்கு கிடைக்கலையே எதுனாலும் பிடி கிட்ட தான் அவர் பேசுகிறாரு அவங்க அப்பாவை ஒதுக்கி வச்ச பிறகு கூட பிடி சுலகுமார் அவர் விடமாட்டேங்கிறாரு எப்படிடா அவனை போட்டு தள்ளலானே ஒரு சதி திட்டம் நடந்துகிட்டு இருக்கு அது எனக்கு தெரியாது அந்த இன்கம் டேக்ஸ் ரைடு படம் ரிலீஸுக்கு நாள் வீட்டில் வச்சு என்னை கூப்பிட்டு வச்சு எனக்கு பார்த்தி தர்றாரு தனியாக ஐ ப்ரௌட் ஆஃப் யூனே அப்படின்னு சொல்கிறார் இதை நான் ஏன் சொன்னேன்னா அவர் காது கூட போட்டோம் ரெண்டு நாளைக்கு முன்னால் ஐ ப்ரௌட் ஆஃப் யூ அண்ணா அப்படின்னு சொல்கிறார் எல்லாரும் என்கிட்ட கிண்டல் பண்ணாங்க ஒரு பிஆர்ஓ இப்படி ஒரு படம் எடுத்துக்கிடுவோம் அப்படின்ட்டு அத்தனையே உடச்சி தவிடுபடி ஆக்கிட்டீங்க இந்தியா முழுக்க படம் ரிலீஸ் ஆக போகுது பெருமையாக நேரம் அடுத்த நாள் காலையில் இன்கம் எந்த ஒரு பத்திரிகைக்கும் எந்த ஒரு எதிரிக்கும் எந்த ஒரு துரோகிக்கும் வரக்கூடாத ஒரு செயல் என்னைக்குமே இங்கிலீஷுக்கு நாள் இன்கம் டாக்ஸ் ரேட் வராது துரோகத்தின் உச்சக்கட்டம் கூட இருந்தவர்களை போட்டு சரி செய்த வேலை அந்த இடத்திலிருந்து என்ன எப்படியாவது அவர்கிட்ட இருந்த வெறுப்பை உருவாக்க வேண்டும் சூழ்ச்சி தான் தர்மத்துக்கும் அதர்மத்திற்கும் நடக்க யுத்தத்தில் சூழ்ச்சி வந்தது இன்கம் டேக்ஸ் ரைட்ல படம் வெளியாகாது அது என்ன நடக்குன்னே தெரியல இரவு வரை இன்கம் டேக்ஸ் ரைட் எல்லாத்தையும் அள்ளிட்டு எந்த பேப்பரை பார்த்தாலும் அள்ளிட்டு போயாச்சு விஜய் வீடு விஜய் அவங்க அப்பா வீடு என் வீடு என் பார்ட்னர் வீடு டைரக்டர் அத்தனை இடத்துல இன்கம் டேக்ஸ் ரைடு படம் வெளியாகாதுன்னு சன் டிவியில் வருது நியூஸ் ஒம்பதரை பத்து மணிக்கு என்ன விடுறாங்க வெளியே அவங்களுக்கு என்ன படம் வந்தால் என்ன அது வரவழை என்னன்னு கூப்பை தொட்டியில் நாசமாக என் வாழ்க்கை என்னன்னு போனான்னு ஒரு பிஆர்ஓ வாழ்க்கை எனக்குன்னே ஒரு குடும்பம் இருக்கு இல்லையா முதல் முறை ஒரு ஆசையோடு பாசத்தோட எப்படியாவது ஒரு படம் வாங்கி ஒரு பத்திரிகையாளர் மேல வந்துடலாம் ஆகி வந்திடலான்னு எவ்வளவு கனவுகள் கண்டிருப்பேன் எத்தனை கனவுகள் எத்தனை இயக்கங்கள் என்னோட வாழக்கூடிய இரு சிறு வயது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருடம் உழைப்பு ஒரே படத்தில் சுக்கு நூறாக்கப்படுகிறது சுக்கு நூறாக்கப்படுகிறது என்ன செய்யணே தெரியல பெரிய கோடிஸ்வரம் வீட்டு பிள்ளையா இல்லை பெரிய சினிமா வீட்டு பிள்ளையா இல்லை பெரிய பாரம்பரிய வீட்டு பிள்ளையா இல்லை எங்கேயாவது கொள்ளையடிச்சு அடிச்சுட்டு குடும்பம் குடும்பமாக உழைக்கிறதுல மட்டுமே வாழ வேண்டும் என்ற உயர்ந்த அந்த ஒரே கொள்கையோடு இருப்பாங்க உழைச்சா வந்தால் போதும் இல்லைனா பிச்சை கூட எடுப்போம் இன்கம் டேக்ஸ் ரேட்டில் தவிச்சு பண்ணிக்கிற படம் வெளியாகுதுன்னு சன் டிவியில் நியூஸில் வந்தாச்சு நீ ரிலீஸ் எல்லாம் ஓடியாச்சு டிஸ்ட்ரிபியூட்டர் ஃபோன் வளர்த்து ஆஃப் பண்ணிட்டாங்க ஏன்னா எங்கேயா மாட்டிடக்கூடாது தியேட்டருக்கு ஆனால் அவ்வளோ ஃபோன் ஆஃப் பண்ணியாச்சு பத்து மணிக்கு போகிறேன் படம் என்ன சார் சேருது ரிலீஸ் இல்லைன்னு சொல்லியாச்சுங்க என் படத்தை ரிலீஸ் இல்லைன்னு சொல்கிறேன் யாருக்கிட்ட அங்கே உரிமை இருக்குன்னு எவனா ரிலீஸ் இல்லைன்னு சொன்னது அப்படின்னு கேட்டேன் எடுத்த உடனே மிரண்டு பேருக்காக நான் படம் நாளைக்கு ரிலீஸ் என் தலையாடமானு வச்சா என் சொத்து அவ்வளோத்தையும் பத்திரத்தை எடுத்து என் ஊர் சொத்து நான் வாங்கினது வீடு அவ்வளோ பத்திரம் அங்கே இருக்கு எங்கே பி என்ன பிரச்சனை வந்தாலும் படம் ரிலீஸ் என்னை நம்பி ஒரு பத்திரிகையாளனை நம்பி ஒரு பிஆர்ஓ நம்பி ஒருத்தன் படம் வந்திருக்கான் அவனை நான் ஏமாற்ற விரும்பல என் படம் ரிலீஸ் பல பிரச்சனைகளையும் சமாளிச்சு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் பண்ற எங்க இருக்கா அவன் இங்க இருக்கா இங்க இருக்கா எல்லாம் ஆம்புலன்ஸ்ல வரான் ஒருத்த மாறுபடத்துல எல்லா கேரக்டர்ல வரான் ஒருத்த ஆம்புலன்ஸ்ல டெட் வாடி மாதிரி படுத்து கிடக்க அவன் தான் டிஸ்ட்ரிக் போட்டு சார் அங்க எல்லாம் ஓடிட்டாங்களா எல்லாம் போயிட்டு இப்படி ஒரு ஒரு படத்துக்கு ஸ்கிரீன் ப்ளே பண்ணலாம் விடிய விடிய பைனான்சியர் எங்க இருக்கான்னு தெரியாது ஃபைனான்சர் வேற ஒரு ரூபத்துல வந்து இருக்காரு ஒரு தள்ளு வண்டியில ஒருத்தர் தள்ளு வண்டியில நைட்டு டீ கடை டீ டீ டீட்டு வராரு பார்த்தா ஒரு பெரிய பைனான்சியர் எல்லாம் குறைந்துக்கணும் நான் தான் பண்டாரி அப்படிங்கிறார் நான் தான் அந்த பழைய பண்டாரி சார் இங்கே வந்த பிடிச்சி போயிடுவாங்க பாபா இன்கம் டேக்ஸ் ரைட் அங்கே இந்த காரணம் அப்படிங்கிறாங்க இந்த கரிய ஒரு வரமா நினைச்சு பாருங்க இருபத்தைந்து இருபத்தாறு ஆண்டுகள் உழைத்த ஒரு ஹீரோ கிட்ட எப்படி ஒரு படம் ரிலீஸ் டைம் இல்லை எல்லாத்தையும் மீறி ரிலீஸ் பண்ணியாச்சு ரெண்டு மூணாவது சோக்கி போகிறாங்க படம் அட்ர புலி புலியம் ஆமை வந்து பேசுனா தவளை வந்து பேசுதான் ரசிகர்லாம் போட்டுட்டு ஓடுறாங்க இப்படி ஒரு தகவல் வருது நமக்கு கண்ணீரும் கவலையுமாக இருக்கிறேன் வேற தான் ஆனால் எனக்குள் அந்த விவேகானந்தர் எதற்கும் பயப்படாதே துணிந்து கடைசி நேரத்தில் கூட வாழ்க்கையில் எது மாறும் அந்த வேணுமா எனக்குள் சென்று கொண்டிருக்கிறது உண்மையில நான் போக்கு கேசினே சொல்லிட்டாங்க சுத்தி இருந்து வேடிக்கை பார்த்தோம் அஞ்சு நாளா பத்து நாளா கிட்ட என்ன பேசவே விடல அவர் அதாயிடும் இங்க அப்படி போயிடும் அங்க போயிடும் எதை வேணாலும் சொல்லலாம் என்ன செய்யணும் அந்த படத்துக்கு பேர் அவருக்கு சம்பளம் டபுள் மடங்கு ஆகுது சும்மா எல்லாம் கிடையாது அந்த படம் பிளாப்பு அந்த படத்துக்கு பிரச்சனை ஆனால் என்ன பேர் ஹீரோக்கு என்ன நடக்குது என்ன படத்துல இருபத்தஞ்சு கோடினா அந்த அடுத்த படத்தில் வந்து நாற்பத்தஞ்சு கோடிக்கு தானு புக் பண்றாரு ஏன்னா பிசினஸ் மார்க்கெட்டை உயர்த்துக்கிறேன் அந்த சாதுரியம் இன்னைக்கும் எனக்கெழுங்க எழுதப்படாத உண்மை ஆனால் நம் துரோகிகளாக அடைந்தவனாக அவமானப்பட்டவனாக நம்மளை ஒதுக்க பார்க்கிறார்கள் விட பல ரகசியங்களை சொல்ல முடியாது இது எதற்காக சொல்லுகிறேன் பத்திரிக்கை நண்பர்களுக்கு நான் சொல்ல வேண்டும் நான் பத்திரிகையாளனாக ஒரு பியாவாக வாழ்ந்தவன் அந்த என்னுடைய வேதனையை இப்பொழுதுதான் சொல்ல முடியும் நான் செத்த பிறகு இனி யார் அதை சொல்வா என்னுடைய காதைகள் என்னுடைய இது எல்லாமே இன்னைக்கு என்ன வயல்வான் அண்ணன் வந்திருக்கிறார் பாம்பல்ல எதே பார்த்துட்டு இருக்கிறாரு எல்லாருக்குமே மேக்சிமம் தெரியும் எல்லோருமே போராடி தான் வந்திருக்காங்க எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு ஆனால் என்னுடைய கஷ்டம் வந்து மிகப்பெரிய சவால்கள் அதெல்லாம் தாண்டி எதற்காக இப்படி சொல்கிறேன்னா கடைசி நேரத்தில் ஒரு சின்ன விஷயத்தோட நான் என்ன விஷயத்தை முடிச்சிக்கிறேன் இன்றைக்கி வந்து ரஷ்யாவில் ஒரு பெரிய கமாண்டராக இருந்தவர் பெரிய கமாண்டராக இருந்தவர் அந்த நாட்டுக்கு வாரார் ரஷ்யாவுக்கு அவர் லீவ் போட்டு வராரு அந்த கிராமத்தில் வந்து குண்டை தூக்கி போட்டுறாங்க கொத்து கொத்தாக பிணங்களை அள்ளி அந்த வண்டியில் ஏற்றி கொண்டு போகும்போது அந்த இராணுவ வீரன் வாரான் பார்க்குறான் அவன் பா வாங்கி கொடுத்த ஒரு காலணி அவனுடைய மனைவிக்கு அங்கே அந்த ஒரு பெண்ணுக்கு அவர் வாங்கி கொடுத்த காலணி அந்த காலில் இருக்குது பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகிறாரு இராணுவ வீரன் மனைவியை பார்க்க குடும்பத்தை பார்க்க வருகிறவனுக்கு அதிர்ச்சி நேரே வீட்டுக்கு ஓடுறான் அந்த காலனி இல்லை திரும்ப நம்ம மனைவியெல்லாம் இந்த திரும்ப ஓடி வந்த அந்த பெண்ணை அடுத்து எல்லாத்தையும் தள்ளி விட்டு அந்த பெண்ணை இழுக்கிறான் இழுத்து எடுத்து வெளியே பார்த்தா என் மனைவி என்று கதறுகிறான் அந்த பெண் இதுக்கு வர துடித்து எழுதுகிறாள் உயிர் இருக்கிறது அந்த பெண்ணை உடனே ஆஸ்பத்திரி கொடுத்து அந்த பெண்ணை பழக்க வச்சாச்சு கடைசி நேரத்தில் எப்படி நடக்கும் பிணம் என்று எரிக்க போகிற நேரத்தில் அந்த பெண் பிழைத்து விடுகிறார் ரெண்டு குழந்தை பிறக்கிறது அந்த இராணுவக்கும் அந்த பெண்ணுக்கும் அந்த இரண்டு குழந்தைகளில் ஒருத்தன் யார் என்று தெரியுமா அன்னைக்கு இந்த தேசத்தை கலக்கிக் கொண்டிருக்கின்ற புடின் என்றால் உங்களுக்கு தெரியுமா ரஷ்ய அதிபர் புதீன் தான் அந்த குழந்தை கடைசி சாவில் கூட உயிர் போகும் நிலையில் கூட எதுவும் மாறும் என்பதற்கு நான் அதை கத்துக்கொண்டவன் அதை அனுபவித்தவன் பார்த்து செத்த ஒரு பெண் எரிக்கப்பட்டிருப்பாள் அந்த பெண் உயிர் பெற்று திரும்ப குழந்தை பெற்று அந்த குழந்தை இன்று ரஷ்யாவை ஆண்டு கொண்டிருக்கிறேன் என்றால் நம்ப முடிகிறதா இது உண்மை ஆகவே அம்மானவர்களே அவர்களே எதுவும் நடக்கும் எதுவும் கடந்து போகும் எல்லாம் நன்மைக்கு நடக்கும் சினிமாவில் நான் நிறைய உருவாக்கி விட்டுருக்கிறேன் விஜயாண்டனிக்கு தெரியும் அதே போல விஜய் சேதுபதி பல ஹீரோக்களை ஜீவா மேனேஜராக பிஆர்ஓ ஆக பலருக்கும் ஒரு அச்சய பாத்திரம் என்று சொல்வார் என்னை ஆர்பி சௌத்ரி அவர்கள் எங்க போனாலும் உனக்கு அப்படி ஒரு உன்னுடைய ராசி அப்படி என்பார்கள் ஆனால் நான் தான் வீழ்ந்து விட்டேன் ஆனால் வீழ்ச்சி அப்படி அல்ல வேறொரு ரூபத்தில் இந்த கிழக்கு பை மக்கள் இயக்கம் என்று கன்னியாகுமரியில் அந்த இடத்துல எந்த கோட்டைக்குள்ள நுழைய முடியாத செக் போஸ்ட் போடுற அளவுக்கு போட்டு வைக்கிற அளவுக்கு இந்த அஞ்சு ஆண்டுகளில் பண்ணி வச்சிருக்கேன் நீங்க அங்கே வந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு இதை நான் பெருமைக்காகவோ ஆனதுக்காக சொல்ல உழைப்பும் இன்னைக்கும் நம்மளை தோற்கடிக்காது பொறாமை தோற்கடிக்கும் ஆணவும் தோற்கடிக்கும் கோபம் தோக்கடிக்கும் போய் சொல்வது கோபத்தோ நம்மளை தோக்கடித்து விடும் உண்மையும் உழைப்பும் எந்த நம்மை தோக்கடிக்காது என்பதை மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன் அதுக்கு நானே ஒரு உதாரணம் டாக்டர் பட்டத்துக்கு சொல்லல மக்களின் மனதிற்குள் சென்றிருக்கிறேன் எங்க மாமாவுக்கு தெரியும் இங்க இருக்கிற என் நண்பர்களுக்கு வி கேக்கு தெரியும் வெங்கடேஷ் என் கூட தான் இருக்கிறான் கலப்பை மக்களுக்கு மூலமா எந்த நன்மை செய்தாலும் அவனுக்கு தெரியும் அதே போல இன்னைக்கு விமலா மாமி இங்க வரைக்கும் தந்திருக்காங்க டைரக்டர் சாமி அவர்கள் கோமல் சர்மா அவர்கள் அன்பு அன்புண்ணேன் அவர் ஆஃபீஸில் உண்மையில் அதுக்கு பிறகு எனக்கு பெரிய ஒரு மாற்றம் தான் எடுத்த உடனே எடுத்துக்கிடுங்கன்னு என்னார் ஒரு அங்கே ஒரு அப்பா ரெஸ்டாரண்ட் பண்ணி தொடங்கினேன் அந்த ரெஸ்டாரண்ட்டு நல்லா தான் போச்சு ஆனால் எல்லோரும் வச்சு வேலை பண்ண முடியல எந்த தொழிலுக்கும் தயங்காதவன் அங்கே அப்பவுமே ஒரு ஹோட்டலை தொடங்கினேன் அதுக்கு அவர் தான் எனக்கு இது தந்து அந்த கட்டடத்தை தந்தார் அவருக்கு நன்றி சொல் கடமைப்பட்டிருக்கிறேன் அதே போல் முருகன் வந்து ரொம்ப அவர் பார்க்க ஒரு சீரியஸான மன்மதன் படம் எடுத்துகிறாங்கன்னு நினைச்சு நினைக்காதீங்க நான் இந்த காமெடி சீன் ஏதாவது முருகனை தான் கூப்பிடுவேன் எங்க இருந்தாலும் அழகா எடுத்துட்டு வந்து அப்படியே மாதிரி வந்து ஒரு படத்தை பார்த்து அழகா சீன்ஸ் இங்கிலீஷ் படத்தை நல்லா பார்ப்பார் நல்ல சீன்ஸ் அழகா சொல்லுவாரு அதான் திறமையான அளவில் சில டைம் அவங்க ஏதோ ஒரு சூழலில் வீழ்த்தப்பட்டிருப்பார்கள் இல்ல துரோகங்களால் முடக்கப்பட்டிருப்பார்கள் ஆனால் அவர்கள் நிச்சயமாக வருவார்கள் மன்மதனே ஒரு படம் எடுத்தவர் தானே கொடுத்தவர் தானே நிச்சயமாக அவரும் நிறைய படங்கள் எடுப்பார் அதே போல மோகன்தாஸ் அவர்கள் எழுத்தாளர் அவரோ ஒரு நல்ல எழுத்தாளர் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள் அதற்கு எல்லா மீறி பத்திரிகை நண்பர்களை இன்னைக்கு சந்திக்கணும் பத்திரிகை நண்பர்களுடன் மட்டும்தான் உறவாட வேண்டும் என்று நான் வருகை தந்திருக்கிறேன்